சுவிட்சர்லாந்து நாட்டின் ஆல்ப்ஸ் மலைப்பகுதியில் உள்ள கிரான்ஸ் மொன்டானா என்ற ரிசோர்ட் நகரில் உள்ள பார் ஒன்றில் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் நடைபெற்ற வேளையில் இடம்பெற்ற வெடிப்பு மற்றும் தீ விபத்தில் பலர் உயிரிழந்ததாகவும் பலர் காயமடைந்துள்ளதாகவும் அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். உள்நாட்டு நேரப்படி ஜனவரி 1ஆம் தேதி அதிகாலை 1:30 மணியளவில் பாரில் விருந்தினர்கள் அனைவரும் புத்தாண்டு நிகழ்வில் மூழ்கியிருந்த போதே இந்த வெடிப்பு இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் வெடிப்பு மற்றும் தீ விபத்து ஏற்பட்டதுக்கான காரணம் இதுவரை தெரியவில்லை என போலீசார் மேலும் தெரிவித்திருக்கின்றனர். அதேவேளை இசை நிகழ்ச்சியின் போது வெடித்த பட்டாசுகளே இந்த விபத்தினை ஏற்படுத்தி இருக்கலாம் என்றும் சந்தேகிக்கின்றனர். இந்த நிகழ்வில் நூற்றுக்கணக்கானோர் பங்கு பற்றியதாகவும் அவர்களின் அதிகமானவர்கள் தங்கள் விடுமுறையை கழிப்பதற்காக அங்கு சென்று தங்கியிருந்த சுற்றுலா பயணிகள் என்றும் கூறப்படுகிறது. விபத்து ஏற்பட்டதை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற தீயணைப்பு படையினர் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர நடவடிக்கை எடுத்ததாகவும் மீட்பு படையினர் ஹெலிகாப்டர்கள் மூலம் காயமடைந்தவர்களை மீட்டதாகவும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்காக அப்பகுதியில் அவசர தொலைபேசி இலக்கம் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் சுவிஸ் போலீசார் மேலும் தெரிவித்திருக்கின்றனர். அது மட்டுமில்லாமல் இந்த தீ விபத்தில் 100க்கும் மேற்பட்டோர் இதுவரையில் காயமடைந்திருப்பதாகவும் 40 பேர் தங்களுடைய உயிரை இழந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. யாழ்ப்பாணம் சர்வதேச விளையாட்டு மைதான பணிகள் துரிதகதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்றைய தினம் வியாழக்கிழமை கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மைதானத்திற்கு நேரில் சென்று பார்வையிட்டார். மண்டைத்தீவு பகுதியில் சர்வதேச விளையாட்டு மைதானம் அமைப்பதற்கான அடிக்கலினை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டியிருந்த நிலையில் மைதானத்தில் நிர்மாணிப்பு பணிகள் ஆரம்பமாகி எதிர்வரும் 14ஆம் தேதி சர்வதேச கிரிக்கெட் போட்டி ஒன்றினை நடாத்த திட்டமிட்டிருந்தது. அந்த நிலையில் நாட்டில் ஏற்பட்ட பேரிடரால் பணிகள் காலதாமதமாகிய நிலையில் மீண்டும் பணிகள் முழுவீச்சுடன் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை மைதானம் அமையவிருக்கும் பிரதேசம் நீரேந்து பிரதேசம் எனவும் வலசை பறவைகள் உள்ளிட்ட பறவைகள் வரும் ஒரு பறவைகள் சரணாலயம் போன்ற பிரதேசத்தில் மைதானம் அமைக்கப்படுவதால் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு என பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. போலீசாரால் தேடப்பட்டு வரும் முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவுக்கு எதிராக வெளிநாட்டு பயண தடை விதித்து வத்தளை நீதவான் நீதிமன்றம் புதன்கிழமை உத்தரவிட்டிருக்கிறது. லங்கா சதோச நிறுவனத்திற்கு சொந்தமான லொரி உட்பட பல வாகனங்களை தவறாக பயன்படுத்தியமை தொடர்பில் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவின் மகன் ஜொஹான் பெர்னாண்டோ போலீஸ் நிதி குற்ற புலனாய்வு பிரிவினரால் கடந்த செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதை அடுத்து ஜனவரி 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவை கைது செய்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பிரித்தானிய அரசாங்கம் வெளியிட்டுள்ள 2025ஆம் ஆண்டின் குடியேற்ற கொள்கை விளக்க அறிக்கையின்படி 2026ஆம் ஆண்டின் முக்கிய மாற்றங்கள் நடைமுறைக்கு வரவிருக்கின்றன. ஸ்கில்ட் ஒர்க்கர், ஸ்கேல் அப் மற்றும் ஹை பொட்டன்ஷியல் இண்டிவிஜுவல் விசாக்களுக்கு முதன்முறையாக விண்ணப்பிப்பவர்கள் தற்போது உள்ள B1 நிலைக்கு பதிலாக Common European Framework of Reference for Language CEFR அடிப்படையில் B2 நிலை ஆங்கில திறனை நிரூபிக்க வேண்டும். வேலை செய்யும் இடங்களில் தொடர்பாடல் மற்றும் சமூக ஒருங்கிணைப்பை மேம்படுத்துவதே இந்த மாற்றத்தின் நோக்கம் என பிரித்தானிய அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே இந்த விசாக்களின் பிரித்தானியாவில் இருப்பவர்கள் தங்கள் விசாவை நீடிக்கும் போது இந்த புதிய நிபந்தனைகள் அவர்களுக்கு பொருந்தாது. மேலும் 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி முதல் மின் பயண அங்கீகாரம் ETA திட்டம் முழுமையாக அமுல்படுத்தப்பட உள்ளது. அனுமதி இல்லையெனில் பயணம் இல்லை என்ற விதியின் கீழ் விசா தேவையில்லாத சுமார் 85 நாடுகளைச் சேர்ந்த பயணிகள் பிரித்தானியாவுக்கு வருவதற்கு முன் டிஜிட்டல் முன் அனுமதி பெற வேண்டும். ETAவின் கட்டணம் 16 பவுண்ட்ஸ்களாகும். இது 2 ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும் மற்றும் பல முறை நுழைவிற்கு அனுமதிக்கும். விமான நிறுவனங்கள் மற்றும் போக்குவரத்து சேவை வழங்குநர்கள் பயணம் தொடங்குவதற்கு முன் ETA அனுமதி இருப்பதை சரிபார்க்க வேண்டும். பிரித்தானியா மற்றும் ஐரிஷ் குடிமக்கள் இந்த விதியிலிருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் நிரந்தர குடியிருப்பு மற்றும் குடியேற்றம் தொடர்பான விதிகளில் பெரிய மாற்றங்களை மேற்கொள்ள அரசாங்கம் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகின்றது. முன்மொழியப்பட்ட மாற்றங்களில் பெரும்பாலான குடியேற்றங்களுக்கான நிரந்தர குடியிருப்பு பெறும் காலக்கெடுவை 5 ஆண்டுகளில் இருந்து 10 ஆண்டுகளாக நீடித்தல், மேலும் உயர்ந்த ஆங்கில திறன் நிபந்தனைகள் மற்றும் நீண்டகால வருமானம், பொருளாதார பங்களிப்பு ஆகியவற்றை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் ஆகியவை அடங்கும். இவை அங்கீகரிக்கப்பட்டால் 2026 ஏப்ரல் மாதம் முதல் அமுலுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.